தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்ரமணியம் அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கோயில் நிதியில் கட்டடங்கள் கட்டுவது தொடர்பான வழக்கில் சென்னை ஐகோர்ட்டில் அறநிலையத்துறை சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில், தமிழகத்தில் முப்பத்தைந்தாயிரம் கோயில்களில் ஒரு கால பூஜை கூட நடக்கவில்லை. பத்தொன்பதாயிரம் கோயில்களில் ஒரு கால பூஜை திட்டம் நடக்கிறது. கோயில்களுக்கு சொந்தமாக நான்கு புள்ளி ஏழு எட்டு லட்சம் ஏக்கர் நிலம், இருபத்து மூன்றாயிரம் கடைகள், எழுபத்தைந்தாயிரத்து ஐநூறு கட்டடங்கள் உள்ளன. ஆண்டு வருமானம் முன்னூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாய் என தெரிவித்துள்ளது. மதுரை, திருவண்ணாமலை, பழனி, திருச்செந்துார் போன்ற பல கோயில்களில் மாதந்தோறும் உண்டியல் காணிக்கையாக பல கோடி ரூபாய் வருகிறது. அதெல்லாம் எங்கே செல்கிறது? அறநிலையத்துறையின் அனாவசிய செலவு, ஊழல்களால் கோயில் நிதி சுரண்டப்படுகிறது. இந்த அவல நிலையை அகற்ற, இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியன்று 'நம்ம சுவாமி, நம்ம கோவில், நாமே பாதுகாப்போம்' என்ற பிரச்சாரத்தை பக்தர்களிடம் சேர்க்க இருக்கிறோம். ஹிந்துக்கள் அனைவரும் கோயிலை பாதுகாக்க முன்வர வேண்டும். கோயில்களை திட்டமிட்டு சிதைத்து, கோயில் சொத்துக்களை சுரண்டும் போக்கை தட்டிக் கேட்கும் குரல் ஓங்கி ஒலிக்கட்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள பக்தர்கள், தங்கள் பகுதியின் வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களை பாதுகாக்க துடிப்புடன் களத்தில் இறங்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார்.